அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 95 சென்ட் அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகியிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்து சைட்டுங்க. கரெக்டாக மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 95 சென்ட்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துருங்க. பாரு, இதான் ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரியே இந்த பூமி வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அந்த லேண்டு வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை போறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை வாங்கி தோப்பு பண்ணுறக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுமுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. சமசதுரமாக இருக்குங்க பூமி. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 2 கோடி ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இது கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் உள்ளே வருங்க. ஏக்கரா 60 ரூபா சொல்கிறாங்க, நம்ம குறைச்சி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.